வண்டி ஒரே அழுக்காகுதுமா, அப்பப்போ துவச்சாதான். மாப்பிள்ளை என்ன இந்த டைமில் கால் பண்ணுறான்? ஹலோ மாப்பிள்ளை, வீட்டில் இருக்கேன்டா, சொல்கிறா.
மாப்பிள்ள, எங்க இருக்கிற? பசங்களாம் படத்துக்கு போனாங்களா, டிக்கெட் புக் பண்ணலான்னு கேக்குறானுங்க, போலாமா?
படத்துக்கா? மச்சான் சுத்தமாக காசு இல்லைடா என்கிட்ட. மாதம் வீடு ரெண்ட்டுக்கு காசு கொடுக்கணும், இஎம்ஐ ஒன்று போயிட்டு இருக்குது, சுத்தமாக காசு இல்லைடா மச்சான்.
என்ன பண்றது இப்போ?
சரி விடு, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
ஓகே விடு, பாத்துக்கலாம்.
ம் சரி மாப்பிள்ளை, நீ போறியாண்ணா?
நீ வராதுக்கு அப்புறம் நான் எப்படி போக முடியும்?
ம் சரி சரி, ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் விடு.
சரி ஓகே.
Thameen, கொஞ்சம் நில்லு பாட்டவா, இந்த வாரம் வா.
ஆ என்னம்மா? ஆ என்னம்மா? ஆ சரி. என்ன அம்மா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லிட்டு போய்க்கிறாங்க?
இந்தாப்பா, இதை வச்சுக்கோ.
நேத்துக்குமா காசு?
வெளியே போறானே, போயிட்டு வா.
அம்மா நம்மளுக்கே கஷ்டம் இருக்குது.
பரவாயில்லப்பா, இந்த வயசுல அனுபவிக்காம வேற எப்ப போய் அனுபவிப்ப? போய் ஜாலியா போய் இருந்துட்டு வா. ஆனா எந்த ஒரு தப்பான வேலைக்கும் போகக்கூடாது, என்ன சரியா?
ம் சரிம்மா சரிம்மா, தேங்க்ஸ்மா. ஓகே, நம்ம மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவோம்.
சொல்லு மாப்பிள்ள.
மாப்பிள்ளை டேய்.